ஒழுங்கா நில்லுங்க. எடுத்தாங்களா உங்களை எல்லாம் போட்டோ எடுக்க வந்திருக்காங்கல்ல. யார்கிட்டயாவது வீடியோ.
என் போன தாங்க.
இது வந்து ஒவ்வொரு விதமான ஜூஸா? இது
ஆமா, இது எல்லாமே சூப்பு வகை.
சூப் ஐட்டம். இது வந்து இந்த பூ வச்சு இதுக்கு செம்பருத்தி ஜூஸா?
ஆமா, செம்பருத்தி, வல்லாரை.
அது
ஆமா, சூப்பு சூப்பு ஜூஸ்னா பச்சையா ஆட்டி வர்றது, சூப்புனா தண்ணியில போட்டு அவிச்சது.
சூப் இல்லை ஓகே. இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, இது வந்து இது செம்பருத்தி ஜூஸ் மட்டும்.
செம்பருத்தி மட்டும். ம்.
சூப்பு. இது வந்து வல்லாரையா?
இல்ல, கரிசலாங்கண்ணி.
கரிசலாங்கண்ணி, செம்பருத்தி, இது வல்லாரை,
இது வல்லாரை, ஆவாரம்,
ஆவாரம்பூ, முருங்கைப்பூ,
முருங்கைப்பூ, மல்லிகைப்பூ,
மல்லிகைப்பூ,
பொன்னாங்கண்ணி.
பொன்னாங்கண்ணி. அது இல்லாமல் இது வந்து பெப்பரு, இது தனியாக வச்சுருக்கீங்க.
இது எல்லாம் இதுல இது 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 எல்லாம் எதுவுமே சேர்க்காதது. இது வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாக்குக்கும் ஒவ்வொன்று பிடிக்கும்.
சரி, நம்ம ம் ம்
பிடிக்கிறத ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பண்ணிட்டு தேவையானது சேர்த்துக்கலாம்.
சரி. ஓ, இது மல்லிகைப்பூ ஜூஸுங்களா?
ஆமா, மல்லிகைப்பூ.
ஜாஸ்மின் ஜூஸ். உப்புமா. இது என்ன உப்புமா? அது உப்புமா இது என்னது?
உப்புமா இல்ல, அவல் தேங்காய் பால் அமிர்தம்.
அவல்
தேங்காய் பால் அமிர்தம்
தேங்காய் பால் அமிர்தம். இது அதுக்கு வந்து பால் இது ஆட் பண்ணிக்கிறதுக்காக.
அது தேவைன்னா ஆட் பண்ணிக்கிறது.
இது என்ன வடை?
வாழைப்பூ,
வாழைப்பூ வடை.
பிரண்ட துவையல்,
பிரண்ட துவையல்,
சாம அடை.
சாம அடையா? அதுக்கு சட்னி, தேங்காய் சட்னி. அது என்ன சட்னி? இது இந்த சட்னியா?
இல்ல இல்ல, அது பிரண்டை தான்.
பிரண்டை தான்.
நம்ம வீட்டுல செய்யறது எதுவும் செய்யல, கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான்.
டிஃப்ரெண்டாக பண்ணிருக்கேன். இதனால என்ன பயன் இது சாப்பிடும்போது?
சாம சாப்பிட்டா ரொம்ப காலத்துக்கு உயிரோட வாழலாம். வேற என்ன, ஆமை வயது இதா இருக்கு, இந்தா எழுதியிருக்கேன்.
அந்த மாதிரி. ஆ அது எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் இருக்குது.
எவ்வளவு கியூட்டா சொல்றீங்க.
அண்ணே டேஸ்ட் பண்ணே.
ம். இந்த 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 வரேன். போடுங்க. இரு இரு.
அண்ணே எடுத்து சாப்பிடுனே.
இந்த சாப்பிட்றேன்.
டேஸ்ட் பண்ணி பாருங்க.
இது என்னது?
இது வந்து செம்மையா கருப்பு கவுனி அரிசி உருண்டை.
கருப்பு பண்ணி வச்சுங்க.
இது வந்து கருப்பு கவுனி அரிசி பொங்கல். இது வந்து மேங்கோ அல்வா. இது வந்து கருப்பு கவுனி அரிசி உருண்டை.
ம். என்னது என்னது எது எது?
இது வந்து மேங்கோ அல்வா.
ம்
இது கருப்பு கவுனி அரிசி பொங்கல்.
ம்
கருப்பு கவுனி அரிசி இது
ம் ம் ம். நேரம் எப்படிங்க? இது என்னது? பழ சாலட்டு, உளுந்து புட்டா? ஓகே. என்னது இது?
பச்சை பயிறு சுசியம்.
சிசியம்.
சுசியம். பச்சை பயிறு.
Kerala style. Kerala style. இது வந்து சுசியம் வந்துட்டு கேரளாவில் உள்ளது. சுய்யம்.
பச்சை பயிறு பாயாசம். கருப்பு உளுந்து.
ஏ, பச்சை பயிர் பாயாசமா? ம்.
கருப்பு உளுந்து லட்டு.
கருப்புளுந்து
லட்டு.
போட்டு.
உன் தங்கச்சி வாங்க.
உங்க போர்டு இது இதா? இது என்னது? பழக்கூழ். இல்லை, என்ன பழம் போட்டிருக்கீங்க?
Apple, pomegranate, orange, plums.
ஆ ஆ, எல்லாம் போட்டு இது பண்ணியிருக்கீங்க. Super, very good. அது என்னது? நவதானிய லட்டு,
நல்லா ரெண்டு கை நல்லா.
கொண்டக்கடல் சுண்டல், பாசிப்பருப்பு பாயாசம், சத்து மாவு கொழுக்கட்டை. பாசிப்பருப்பு தான் கொழுக்கட்டையா?
பாசிப்பருப்பு, சத்துணவு மாவு, கொஞ்சம் தேங்காய் பூ எல்லாம் போட்டு
ம் ம் ம்
பாசிப்பருப்பு பாயாசம். கலக்கிக்க.
ம் ம்
எப்படி தெரியுது? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு உண்மையிலே, டிஃப்ரெண்டாக இருக்குது.
கேழ்வரகு
கேழ்வரகு இட்லி. சட்னி வந்து என்ன சட்னி இது? இந்த சட்னி தேங்காய் சட்னியா?
சட்னி, தக்காளி சட்னி.
தக்காளி சட்னியா? வைங்க, கையில் வச்சுக்கோங்க, அப்படியே வச்சுக்கோங்க. ஆ. திணை பாயாசம்.
இது என்னது? நவதானிய கொழுக்கட்டை. மடி கொழுக்கட்டையா? சரி சரி. துவரம்பருப்பு பணியாரம். இந்த இதை காமிங்க.
டேஸ்டே பார்க்க வரல,
கேழ்வரகு புட்டு.
டேஸ்டே பார்க்க வரல.
No oil no boil. அவல் பாயாசம், கருப்பு அவல், நாட்டு. ஓப்பன் பண்ணுங்க. அப்படின்னு இல்லைங்க. முடவாட்டு கிழங்கு சூப்பு, வல்லார கூட்டு, வெற்றிலை பாயாசம், சக்கரை கிழங்கு லட்டு, வாழைப்பூ வடை, வடக்கு பால், கேரட் ஜூஸ்.
காலையில இருந்து இல்ல, நேற்று நைட்ல இருந்து இதான் வேலையா தெரியுது. எல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணிருக்கோம். காலையில இருந்து நான் சாப்பிடல.
இது என்னது? இது
முடவ நாட்டுக்காரி.
முடவன் நாட்டு வரிசையா அந்த லைன்ல உள்ள வரிசையா வச்சிருக்கீங்களா?
ஆ
வல்லார கூட்டு, வல்லார கூட்டு, வெற்றிலை இது வெற்றிலை பாயாசமா?
நீங்க சொல்லுங்க. நான் தான் செஞ்சேன். நான் காலையில இருந்து சாப்பிடல.
எப்ப பண்ணீங்க? எப்ப செஞ்சீங்க?
இப்பதான் சார் செஞ்சேன்.
இப்பதான் செஞ்சீங்களா?
கடைசியா வரும்போது ஜூஸ் எல்லாமே வரும்போது ஃபைனலா எடுத்துட்டு வந்தது.
எதுக்கு சாப்பிட்டு பாருங்க.
என்னாச்சு?
புளிச்ச மாதிரி தெரியுதா கேட்குறேன்.
என்ன மிஸ்டேக் பண்ணேன்னு தெரியல.
ஆ
என்ன மிஸ்டேக் பண்ணேன்னு தெரியல.
ஆ இல்லை ஒன்று கரெக்டு. இதா மூவ் ஆகுது, மூவ் ஆகுது பாப்பா. ஏன்னா இந்த டேபிள் சார்ஜ மாதிரி இருக்கலாம், இதாயிரும். இது என்ன இது?
Carrot juice, வெண்பூசணி ஜூஸ்.
carrot juice. இது வெண்பூசணி ஜூஸ்.
ஜூஸ் எல்லாம் அடிச்சு நான் ஒரு 12 மணி இருக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுபடியும் இப்போ எடுத்துட்டு வந்து ஊத்துனேன்னா ஒரு மாதிரி கலங்கின மாதிரி இருக்கு.
இல்லை, அதுக்கு குடிக்க வரும்போது டேஸ்ட் பார்க்கும்போது நல்லா கிண்டி விட்டா போதும்.
வெற்றிலை.
பழங்கள், ஜெல்லி, கார்ன், ராகி. எங்க இதை தூக்குங்க, கையில் வச்சுக்கோங்க. கேழ்வரகு, பலாப்பழ கொழுக்கட்டை, கரும்பு கொழுக்கட்டை, அல்வா. என்னது இது? அவியலா? பார்க்கலாங்களா? ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க. மெதுவா மெதுவா. ஓகே ஓகே. ம் தம்பி இதங்க அந்த போர்டை கொடுங்க.
நீ சொல்லு என்ன டிஷ் என்னன்னு சொல்லு.
என்னென்ன டிஷ் இது காமிங்க, அந்த போர்டை காமிங்க. ராகி லட்டு. இது ராகி லட்டுவா? ம் இது என்னது? இது என்ன புட்டா?
சொல்லு ராகி புட்டுன்னு.
ராகி புட்டு. அப்ப ராகி புட்டு இங்கே இருக்கு, அங்கே ரெண்டு பேரும் ராகி புட்டுவா?
ரெண்டு புட்டு. அம்மா, எனக்கு புழு தட்டு கொடுத்துட்டாங்க அன்னைக்கு எங்களுக்கு.
இது என்னது?
இனி பாயாசம் வருவாங்க.
திணை பாயாசமா?
கேழ்வரகு புட்டு.
கேழ்வரகு, கேழ்வரகு புட்டா?
தட்டை பயறு உருண்டை.
தட்டைப்பயிர், தட்டைப்பயிர் உருண்டையா?
உருண்டை.
எத்தனை செஞ்சுட்டு வந்தீங்க?
ஆ, தட்டைப்பயிறு சூப்பர் சூப்பர். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. டேஸ்ட் பார்க்க வருவாங்க, அவங்க வந்து டேஸ்ட் பார்ப்பாங்க.
எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கலாமா? Okay, thank you. பொரி கடலை லட்டு. பொரி கடலை லட்டுவா? ஆஹா, என்னது? கோதுமை கடலைப்பருப்பு போலி. கோதுமை கடலைப்பருப்பு போலி. ஆ ஓகே, welcome. உங்க போர்டுங்க
போடங்கடா.
இப்படி பிடிங்க. ஆ
எனக்கு பூந்தி ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்படி வைங்க. ம் தம்பி இங்கே வாங்க. இது யாருது?
ரிஷி ரிஷி
எங்க போர்டு எடுங்க.
சின்ன ரிஷிவர்ஷன்.
இது யாருது? எல்லாம் உங்களதானா? ம் இது என்னது? இது யாரோடது? சார் வந்து வெளிநாட்டில் இருந்தாங்கன்னா பார்ப்பாங்க. என்ன யானா உங்க போர்டுங்க இதானா? ஆ சரி, ஓகே. கொண்ட கடலை வடை. இது என்னது? திணை சிறுதானிய பாயாசமா? முடிஞ்சிடுச்சா? ஆ இருங்க இருங்க இருங்க.
அனிதா கூட முடிஞ்சிருச்சு. இது வெற்றிலை பாயாசமா?
அதை எடுத்து கையில் வச்சுக்கோங்க. அந்த போர்டு எடுத்து கையில் வைங்க. அந்த போர்டு கையில் எடுத்து வைங்க. ஆ, வெற்றிலை பாயாசம். வெற்றிலை பாயாசமா? ம். என்னது? வெற்றிலை பாயாசமா? இது என்னது? ஆ, சாலட்டு. ம். மோர் தான் முடிஞ்சிருச்சு.
இப்பதான் டேஸ்ட் பண்ணிட்டே போறாங்க.
கொள்ளு லட்டு.
அல்வாவே எங்களுக்கு அழகா இருக்கு. எடுத்து லபக்கு லபக்குன்னு திங்கலாம்.
என்னது, வாழைக்காய் வடையா? வாழைக்காய் வடையா? சரி.
மைதா மாவு எல்லா மாவும் மிக்ஸ் பண்ணி.
ம் ம், ம். அப்படிங்களா? சூப்பர்.
வயிற்றுல எட்டமே இல்லை.